எது நிரந்தரம்னு தெரியலங்க. ஆனால் அழுகிறோம், சிரிக்கிறோம், சண்டை போடுறோம், கோபப்படுறோம், பகையை சம்பாரிச்சுக்கிறோம். அவங்க கெட்டவங்க, இவங்க கெட்டவங்க அப்படின்னு சொல்லி நம்மளை நம்மளே நொந்துக்கிறோம். ஏண்டா இந்த வாழ்க்கைன்னு நம்மளை நம்மளே வெறுத்துக்கிறோம். ஹாய், ஹலோ, வணக்கம். கதைகள் தமிழோடு உங்களிடம் உரையாடுவது உங்கள் அன்பு தோழி விஜயா. ஒரு குட்டி கதை உங்ககிட்ட சொல்ல போகிறேன். வாங்க காணொலிக்குள்ளே போகலாமா? ஒரு சிறிய கிராமத்தில் ராமன் என்ற ஒரு நபர் இருந்தார். எப்போதும் சிரித்த முகம், எல்லோருக்கும் நல்லவர். ஆனால் உள்ளுக்குள் ஒரு கேள்வி அவரை அடிக்கடி கஷ்டப்படுத்தும். இந்த வாழ்க்கையில் எது நிரந்தரம் என்ற கேள்விதான். அவரின் சம்பளம் குறைவு, வீட்டில் 2 பிள்ளைகள், மனைவி சுகம் குறைவு, வாழ்க்கை ஏற்றத்தாழ்வாக ஓடியது. ஒரு நாள் வேலைக்கு போகும் வழியில் ஒரு வயதான ஆசான் மரத்தின் நிழலில் அமர்ந்து இருப்பதை பார்த்தார். ராமன் அந்த ஆசானிடம் தன் மனக்குழப்பத்தை வெளிப்படுத்தினார். ஐயா, இந்த உலகத்தில் எது நிரந்தரம்? ஆசான் சிரித்தார். நீங்க நாளைக்கு காலையில் என்ன நடக்கும் என்று உங்களுக்கு தெரியுமா? ராமன், இல்லை ஐயா. அப்படின்னா இன்று நீங்கள் கவலைப்படுகிறது நிரந்தரமாக இருக்கும் என்று நீங்கள் எப்படி நம்புனீங்க? ராமன் குழம்பினார். ஆசான் அருகில் படுத்திருந்த மண்பானையை காட்டினார். இந்த பானை இன்று அசைவில்லாமல் நின்று இருக்கும், நாளைக்கு உடைந்து போகலாமே. ஆனால் அதில் வெதுவெதுப்பான பால் இருந்தால் அது ஒரு குழந்தைக்கு உயிர் கொடுக்கும். பொருள் நிரந்தரமில்லை, அதன் பயன்தான் நிரந்தரம். ராமன் சற்று புரிந்தார். ஆசான் மீண்டும் சொன்னார், உன் சம்பளம் நிரந்தரம் இல்லை, வீடு நிரந்தரம் இல்லை, உன் உடல் கூட நிரந்தரம் இல்லை. ஆனால் நீ தினமும் உன் பிள்ளைகளுக்கு கொடுக்கிற அன்பு, உன் மனைவியிடம் பார்த்து பேசுகிற அன்பான வார்த்தை, நீ வேலைக்கு செல்லும் உன்னுடைய நேர்மை, அதுதான் நிரந்தரம். ராமன் அமைதியாக கேட்டார், உன் வாழ்க்கையில் நிரந்தரம் ஒன்றுதான். நீ செய்யும் நல்ல செயல், நீ கொடுக்கும் அன்பு, நீ காட்டும் மனிதநேயம். ஆசான் இறுதியாக ஒரு நிழல் போல கூறினார், கண்ணே, வாழ்க்கை ஒரு மெழுகுவர்த்தி மாதிரி. உடம்பு கருகிடும், ஆனால் அது விட்டு செல்லும் ஒளிதான் நிரந்தரம். அந்த வார்த்தைகள் ராமனின் மனதில் ஆழமாக பதிந்தது. அன்று முதல் அவர் வாழ்க்கையை வேறுபட்ட கண்களால் பார்த்தார். சம்பளம் குறைவு இருந்தாலும் மனசு பெரியது, பிரச்சனைகள் இருந்தாலும் மன உறுதி வலியது. எப்போதும் அந்த கேள்வி வந்தாலும் அவர் சிரித்து சொல்வார், எது நிரந்தரம்? நல்ல இதயம் கொண்டு வாழ்கிறது தான் நிரந்தரம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய். மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் சந்திக்கிறேன்.